ஐயா மன்றாடும் மரகத மயில் வாகனா. அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓ அண்ணா, எனதாரு ஈரான சண்முகா ஐயா கொன்றாடும் குறவள்ளி மயில் மோகனா குன்ற குடி வேலா குன்ற குடி வேலா கோடி நீர் பாலா ஐயா சூரரை கொன்றவரே சரவண பவா சண்முகநாதா தேவா சுப்பிரமணிய வேலவரே. அரும்பெரியாரு அரும்பெரியாரு முருகா அருமுகனாரு முருகா அருமுகனாரு இந்த அத்த கடந்தளவோ முருகா எப்படி நான் வருவேன்? அவட்ட சோலையில மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா. மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா. அத காதிட்டு கேளுமையா எட்டு குட்டி கந்த வேலாயுதானே. அம்முருகா நீ வருவாய்.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் இந்த சபையிலே நாங்க வந்திருக்கும் போது எங்களை யாரென்று அறிந்தாயா என்னடி?
ஏம்மா, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க, எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணமா வந்திருக்கிறீங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஐயோ, ஆமா ஆமா ஆமாடி, நாங்க தான் சொல்லணும்.
இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியணும் இல்ல? அது யார் சொல்லணும்? நாங்க தான் சொல்லணும். அப்ப நீங்க தான் சொல்லணும். அப்ப சொல்லுங்க.
சுந்திரமான வந்த அம்பிகை என்ற மாது அம்மா நானே
ஆமா.
கோயிலா நான் அம்பிகை என்ற மாது அம்மா நானே மமத்தாவிலையழகி உச்சமில்லாத ரூபி
பார்த்தாலே தெரியுமே.
அம்பிகை என்ற மாது அம்மா நானே மாவிகையிலா அம்பிகை என்ற மாது அம்மா நானே மமத்தாவிலையழகி நான் உச்சமில்லாத ரூபி நான் அம்பிகை என்ற மாது.
பிள்ளைங்க ரெண்டுமே பரவாயில்ல, எருமை அருமை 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 பிள்ளைங்க அருமை.
ஏய் அம்மம்மா, அப்படி இருந்தாலும் நாங்கள் சொன்னோமே ஏதோ தெரிஞ்சாடி
தெரியுதாயா? அங்க பாராயா, ஒரு பாட்டியா மூத்திரம் விடுறது தெரியுதாயா?
அண்ணா கேக்குறாங்கண்ணா.
பாத்தியா அங்க மூத்திர கொடுத்து நீ எதுக்குடி பாக்குற?
பாக்குறாயா, நேருக்கு நேரா விட்டுட்டு இருக்கிறாயா?
என் பெயர் என்ன தெரியுமா? மச்ச விழி அழகி, உச்சமில்லாத ரூபி.
மச்ச விழியழகி உச்சங்கிறது அந்த பிள்ளைக்கு எங்கேயுமே கிடையாது. அதான் அந்த பிள்ளைக்கு ஒரு இடத்துல கூட கிடையாது, ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் முன்ன பொண்ணு இருக்கும்.
ஆமா ஆமா. என் பெயர் தான் அம்பிகை என்று சொல்லலாம்.
ஆ, தங்களுடைய பேரும் அம்பிகை.
ஆமா
ஆமா.
ஆ,
அண்ணா, நான் செப்பு சிலை அழகி, செந்தூர பொட்டழகி, ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல நான் அண்ணன் நட நடந்து, ஆமா, என் பின்னே சடை குலுங்க
செப்பு சிலை அழகி, செந்தூர புட்டழகி, ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல அண்ணன் அண்ணன் நட நடந்து ரொம்ப குளிஞ்சுன்னு கல்லுன்னு விழுந்து போயிரும்.
டைட்டா கட்டிவிட்டேன். அண்ணா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? என்னுடைய பெயர் தான் அம்பாலிகை.
தங்களுடைய பேர் அம்பாலியா, அம்பிகை அம்பாலிகை.
ஆமா, அம்பிகை அம்பாளி.
ஆமா.
பேரு பேரு எப்படி பிள்ளைங்களை வச்சிருக்காங்க. நாம நம்ம ஊர்ல இருக்கிறாங்க குப்பாயி, ராமாயி, கந்தாயி,
மாராயி.
சிலம்பாயி, இந்த மாதிரி இல்லைங்க.
ஆ
அப்ப பாரு எப்படி பேர் வச்சிருக்கிறாங்கன்னு.
அண்ணா.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் எங்களை இவ்வளவு அளவோடு பெற்றெடுத்தாங்களே, எங்கள் தாய் தந்தை யார் தெரியுமாடி?
ஆ ஆ ஆ
உங்க அப்பா அம்மா யாருமா?
யார் தெரியுமா? என்னை பத்து மாதம் தான் சுமந்தி, என்னை தான் சுமந்தி, என்னை பாசத்தோடு ஈன்ற மகா எந்த பாங்கி மாறே. என்னை பத்து மாதம் தான் சுமந்தி, என்னை பாசத்தோடு பெற்ற மாதா, என்னை முன்னூறு நாள் சுமந்தி, என்னை நாள் சுமந்தி. எங்க அப்பா அம்மா யார் தெரியுமா? என்னை முன்னூறு நாள் சுமந்தி, என்னை ஈன்ற மாதா, என்னை பத்து மாதா தோழி தான் சுமந்தி,
போட்டல போட்டல
என்னை பாசத்தோடு அம்மா ஈன்றதோடு என்னை பத்து மாதம் தான் சுமந்து.
ஏ கொள்ளைக்காரன் மூணு பேரும் புளுத்துறீங்களா?
ஏய் நிறுத்துகிறீங்களான்னு கேளு.
இல்ல என்னன்னா நீங்க ஒரு பெரிய மனுஷர் மாதிரி நடந்துக்கிறீங்களா இல்ல சில்லற பையன் மாதிரி நடந்துக்கிறீங்களா?
ஆ
வரவேணாலும் வந்துடுறீங்க,
ஏகண்ணே, எங்களால அது முடியல,
வரவேணாலும் வந்துடுறீங்க.
ஆ
நீ தான் கொஞ்ச நேரம் அந்த வேலையை பண்ண.
ஏன்னா வரவேணாலும் வந்துடுறீங்க, வந்தாலும் ஆட்டோ நிக்குதா இல்லையா போக போக ஏறி வந்துடுறீங்க.
ஆ ஆ
சோத்த தின்னுபிடிங்களா? பிரியாணி தின்னுங்க, தின்னுட்டு போய் படுங்கன்னா படுக்க மாட்டேன்னு சொல்லி முன்னாடி உயரமா பெஞ்சு போட்டு உட்காந்தீங்க. சரி பெரிய மனுஷனுங்க ஏதோ உட்காந்துறாங்கன்னு சொல்லி விட்டா ஏன் கம்முனா இருக்கிற நீ என்னன்னா கை சோறு கருப்பாத்து சோறு வச்சிருக்கிற, அதுல வெறும் ஓட்டையா இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒரே ஓட்டை குறையாத நான் வேலை செய்யுங்கிற.
ஆ
இந்த பையன் என்னன்னு தெரியல, இந்த பையன் ரெண்டில் தான் அடிப்பேன், நான் ஒண்ணுல இருந்தா எனக்கு சன்னி வருதுங்கிறாரு. அந்த ஆளு நடுமத்தியில இருக்கிற ஆளுகிட்ட பொட்டி காலு கொடுத்துட்டீங்க, அந்த ஆளு இளையராஜா நினைப்பு
நோய் எட்டிய பெரிய மனுஷன் அப்படிலாம் பேசாதனா.
நீ வச்சுக்கிட்டு ஆறு பெரிய மனுஷன் பெரிய சில்லற அந்த ஆளு ஆறு பெரிய மனுஷன்.
அவருதான்.
ஏய் அம்மம்மா பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து
ஆ ஆ ஆ
சுமந்து
எங்களை ராரி ராரி என்றும்
டெம்போ டெம்போ என்று மினி பஸ் மினி பஸ் என்று விட்டு விட்டு ஏத்துனாங்களே, இதையா லாரி லாரின்னு ஆடா அப்படியே ஆட்டிருக்கிறாங்க.
எங்க ஏ தாலாட்டு ராரி ராரி என்றும் தூரி தூரி என்றும் எங்களை தாலாட்டி வளர்த்தாங்களே. என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஒப்பம்மா யாருமா?
என் தந்தையோ காசிராஜன்.
தந்தை காசிராச மன்னன்.
ஆமா. என் தாயோ விசாலாதேவி.
விசாலா தேவிக்கும்
ஆ
ஆமா.
காசிராஜ மன்னனுக்கும்
ஆ
காசிராஜ மன்னனுக்கும்
அம்மா நீங்க
இருவரும் அக்கா தங்கை.
இல்லம்மா,
நாங்களோ சரியாக மூவர் பிறந்தோம்.
மூன்று பேரு.
ஆமா.
யார் யாரு?
எங்க பெரியக்காவுடைய பேர் என்ன தெரியுமா?
பேரிக்கா வந்திருக்குதா?
பேரிக்காய் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு.
அத பேரிக்கா வந்துருச்சா? பேரிக்கா
ஏ மாசி மாசத்துல வரும்பா.
எங்க இருவருக்கும் முன்னாடி ஒரு அக்கா பிறந்தாங்க.
ஆடா
அவங்க பேர் தான் அம்பாள்.
அடா அக்கா பேரு அம்பாள்.
ஆமா,
இந்த அக்கா பேரு நீங்க அம்பாளிகை.
அம்பிகை.
அம்பாலிகை.
மூன்று பேர் பிறந்து வளர்ந்து எக்குறியும் இல்லாமடிக்கு கன்னி பருவத்தை விட்டு
அடியே நாங்க பருவத்துக்கு வந்துட்டோமடி.
பருவத்துக்கு வந்துட்டுனா
அப்படின்னா மாட்டாஸ்பத்திரி போய் ஆளுக்கு ஒரு சன ஊசி ஒண்ணு போடுங்க. அந்த பருவத்திலேயே சன ஊசி போட்டாதான் சனைக்கு நிற்பீங்க. இல்லைன்னா கல்யாணம் பண்ணிட்டு போறோம் சனைக்கு நிற்குன்னு சொல்லி அல்லாலியா ஊனி அனுப்பிடுவோம். ஓடுங்க.
ஏ ஒடியா ஒடியா மாட்டாத்துக்கு எங்க இருக்குதுன்னு தெரியும்.
ஓய்
எங்க பாரு குட்டிங்க?
மாட்டாச்சுபத்திரிக்கு
அங்க எதுக்கு அங்க போவாதீங்க.
சென ஊசி போட. ஏன்
டாக்டர் கைக்கு சொர போட்டுக்கிட்டு ரெடியா இருப்பான், கையை உள்ள விட்டுருவான்.
அப்ப அங்க வேணாம். ஆமா சரி வேணாம் விடுங்க. அண்ணா, அப்படியாக இருந்து போதிலும் இப்படி அதி சீக்கிரமாக எங்களை நாடி வந்துள்ளாயே, என்னன்னா காரணம்?
உங்க அக்கா இருக்கிறாங்களா? பெரியக்கா
ஏ பெரியக்கா
பெரிய கணம் மண்டை.
பெரியக்கா பெரியக்கா மண்டை வேணுமாயா?
ஆ
எல்லாருக்கும் மண்டை ஒண்ணுதான்.
ஏய், என்னை பார்த்தா குடிக்கிறவனு தெரியுதா?
ஏய்
நான் தான் குடிகார செத்தா கூட இளவுக்கு போக மாட்டேன்.
ஆ எப்படி போவா? அதுக்கு முன்னாடியே மூணு வாட்டர் குடிச்சிட்டு விளையாட்டு ஆகி போயிருவீங்க.
நாசமா போனோம்.
ஐயா ஐயா பின்னாடி கோசமா வந்துக்குச்சு.
ஏ ஆயால புடிச்சு உட்கார வை.
ஆ ஓயாப்பியா?
உடனடியாக எங்க அக்காவை காண போகணும், வாங்க போலாம்.
ஆமா ஆமா
போலாம்.
அக்கா அக்கா
எங்க அக்காவே பரிணாமக்கா
அக்கா
சுகமாக வாழ்வாயம்மா.
ஆகட்டும் அக்கா. நன்றாக வாழ்வாய். அக்கா அக்கா சுகமா வாழ்வாயம்மா. ஆகட்டும் அக்கா.
மல்லிகை மலரை கொண்ட அக்கா
அக்கா அக்கா நலமுடனே வாழ்வாயம்மா.
திருவடி கணபதி செய்தான்.
ஆகட்டும் அக்கா. அக்கா சுகமா வாழ்வாயம்மா. அக்கா என் ஆகட்டும் அக்கா.
அக்கா, உங்களுடைய திருவடியை நாங்கள் மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லப்பட்ட அனைத்து மலர்களையும் கொண்டு வந்து உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி எங்கள் பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை நாங்கள் போற்றி செய்தோம் அக்கா.
தங்கா,
அக்கா,
எங்க பாதத்தை பணிந்தபடியால் பாருலகில் எக்குறையுமே இல்லாம சுகத்தோட்டமே வாழ்வாயம்மா.
அக்கா, அப்படியாக இருந்தாலும் உங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
அக்கா,
என்னம்மா வார்த்தை?
அக்கா, எந்த நையோ ஏன் அழைத்தாய்? அக்கா, அக்கா, எந்த நையோ ஏன் அழைத்தாய்? எந்த நசையக்காரே?
சொல்றமா.
அக்கா, நீங்கள் அன்புடனே கூறும் அக்கா.
அப்படியா?
ஆமாக்கா.
அழைத்த காரணம் தானே?
ஆமா. அக்கா, வளைவளைத்த செய்தி தன்னை எந்த நசையக்காதே.
அழைத்த காரணம் தானே?
ஆமாக்கா.
அக்கா, அக்கா,
நீங்க வைத்திருந்து கூறுமக்கா. அக்கா,
சொல்றமா.
அக்கா
தங்கா.
அக்கா, நாங்க அரண்மனையில இருந்த நாங்க உங்களை காண வரும் முன்னே எங்களை அழைத்தாயே, என்ன அக்கா காரணம்?
ஆ ஆ ஆ ஆ தங்கா, இன்று என்ன காரணம் என்று தெரியவில்லை.
அக்கா,
தந்தையார் அதிசீக்கிரமா மூன்று பேர்த்தையும் அழைத்து வர சொன்னாராம்.
அப்படியா?
ஆமா.
அக்கா, தந்தையை நாம தான் காண போவோம்.
ஆ ஆ
ஆனா தந்தையே அழைத்திருக்கிறார் என்றால் ஏதாவது காரணமாகத்தான் இருக்கும்.
ஆ அங்க சென்று பார்த்தா என்ன
ஆமா, ஏன்னா நோம்பியில கிடா கிடா ஏதோ இருப்பாரு. சடாய் ஏதாவது
இல்ல ஒரு வேளை போண்டா கீண்டா சுடுவாங்களோ?
அவன் தான் சொல்றானா, நீ அதுக்கு மேல வாடி போய் பார்க்கலாம்.
சுடுவாங்க ஐயா, சுடுவாங்க. போண்டா சுடுவாங்க, போண்டா சுடுவாங்க, பணியாரம் சுடுவாங்க.
அண்ணே அம்பா, தந்தையே.